காணவிருக்கின்றோம். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் ஆறாம் இடத்தில் அமர்கின்றார். பொதுவாக செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்வது யோகம்தான். அவ்வாறு செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்கின்ற பொழுது வெற்றிகளை கொடுப்பார். ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறில் செவ்வாய் அமர்வது பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். கடன்கள் தீரும். கடனாளி உங்களை கண்டு கொஞ்சம் ஒதுங்கி விடுவார், உங்களை உங்களுக்கு கஷ்டப்படுத்த மாட்டார். கொஞ்சம் நேரமும் கொடுப்பார். கடன் இருந்தால் வழக்குகளிலே வெற்றிகளை கொடுப்பார். அதே போலவே நோய்கள் இருந்தால் அந்த நோய்களை அகற்றக்கூடிய, பிணிகளை அகற்றக்கூடிய ஆற்றலையும் உறுதியும் கொடுப்பார். ஏனென்றால் உறுதிக்குரியவர் செவ்வாய், உங்களுக்கு அவர் ராசியாதிபதி. ஆகையால் உங்களுக்கு ஆறில் அமர்வது செவ்வாய் யோகத்தை தருவார். அதே சமயத்தில் சனி செவ்வாய் ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்களே என்கின்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். ஆனால் உங்களுக்கு சனி விரய சனியாக பனிரெண்டிலே ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனி இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள். அவற்றிலே இன்னொன்றும் இருக்கின்றது. சனி பனிரெண்டிலே இருக்கின்ற பொழுது பதினோராம் இடம் என்கின்ற கும்பராசியிலே ஒரு கிரகம் இருந்தால் சனியுடைய பாதிப்பு இல்லை, சனி கெடுதலை செய்ய மாட்டார். மேலும் சனி வக்ரமாக இருக்கின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை கொடுப்பார். இங்கு மேஷராசியை பொறுத்தவரை சனி உங்களுக்கு ராசிக்கு பத்துக்குரியவர், ராசிக்கு பதினொன்னுக்குரியவர். அவரே ஜீவனாதிபதி, அவரே லாபாதிபதி. மேலும் சனியோடைய வீடாகப்பட்ட மகரத்தில் தான் செவ்வாய் உச்சம் பெறுவார். அதே சனியாகப்பட்டவர் உங்களுடைய ராசியான மேஷ ராசியில் தான் நீச்சம் பெறுவார். ஆகையால் சனியை விட இங்கு செவ்வாய் பலம் பெறுவார். செவ்வாயோடு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியோடைய வீடான மகரத்தில் உச்சம் பெறுவார். அதே சனி பகை கொண்டவர் செவ்வாயோட வீடான உங்கள் ராசியான மேஷ ராசியிலே நீச்சம் பெறுவார். ஆகையால் இத்தருணங்களிலே உங்களுடைய தொழில் பத்தாம் இடத்துக்குரிய மகரத்துக்கு அதிபதி சனி இல்லையா, உங்களுடைய தொழிலிலே நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள். தொழிலிலே கடன், வியாபாரத்திலே கடன் இருந்தால் அதை அடைப்பீர்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கும். ஏன்னா அவரே லாபாதிபதி சனி. உங்களுக்கு ராசிக்கு ஆறிலே செவ்வாய் அமர்ந்தாலும் அவர் சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம், தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரை என்று உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சூரியன், சந்திரன் அவர்களுடைய நட்சத்திரம், மேலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சஞ்சாரம் செய்வார். எனவே உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் வெற்றிகளையும் கொடுப்பார். அதே சமயத்தில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியிலே செலவுகளும் இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த புதிய முயற்சி எடுக்கின்ற பொழுது திட்டமிடுதல் இப்பொழுது அவசியம். வீண் செலவுகள் இல்லாமல், ஆடம்பர செலவுகள் இல்லாமல் இப்பொழுது பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்கின்றேன், தொழிலில் புதிய உபகரணங்கள் வாங்குகின்றேன் என்று கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்கி செலவு செய்யாமல், கடன் வாங்கி அந்த செய்வ அந்த முயற்சி எடுக்காமல் இருப்பது இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் நல்லது மேஷராசிக்கு. ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரையும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு எவ்விதத்திலும் பாதிப்பில்லாத வண்ணமாக அமைந்திருக்கிறது இந்த செவ்வாய் பெயர்ச்சி நாற்பத்தி ஏழு நாட்கள்.